அண்ணா, நீங்க அனுப்பிச்சு விட்ட பார்சல் இன்னைக்கு வந்து சேர்ந்துருச்சுன்னா, இன்னைக்கு கரெக்டா இன்னைக்கு நான் வந்து வராகி அம்மாவுக்கு ஆஷாட நவராத்திரிக்கு நான் கலசம் கட்டி அம்மாவுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டா இது வந்ததுல எங்க அம்மாவே என் கூட வந்தது மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
Thanks அண்ணா. இதெல்லாம் உங்களால தான் சாத்தியம். ஏன்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி ஒரு அம்பாளை கொடுத்ததுனால தான் நான் இந்த மாதிரி அலங்காரம் பண்ண முடிஞ்சு.
ரொம்ப முகம் வந்து நல்ல தத்ரூபமா நல்லா இருக்கு சாமி.
சந்தோஷம் சாய். இன்னும் மேலும் மேலும் நீங்க வளர்றதுக்கு நானும் அம்மா கிட்ட வந்து முதல் நாளே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அம்மா கிட்ட எப்பவுமே நான் பிரார்த்தனை செஞ்சுக்குவேன். ஜெய் வாராகி.
நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. கம்பிளியம் பட்டியிலே வாராகி, நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி, நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி, இங்க காத்தருள வந்த வந்தா வாராகி.